இங்க பீச்சில் துரத்துவாங்க, அடிப்பாங்க, ரொம்ப சண்டை, சாடி, மழை, வெயில், அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம். இங்க வந்து நல்லா
ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறோம், அதே இடத்துல நாங்கள் பாயை போட்டு படுப்போம்.
ஒரு பொண்ணுக்கு பார்த்தா 13 வயசு, இன்னொரு பொண்ணுக்கு பார்த்தா 25 வயசு, அப்படி ஆகி போகுது. அது மாதிரி வயசுல பொண்ணுக்கு எடுத்து வந்து எங்க ரோட்ல படுக்க முடியுமா?
நீங்க ஒரு கவனிச்சிங்களா, அங்க சானிட்டரி நாப்கின் பேட் தனியா வந்து இப்போ இது பண்றாங்க.
ஆமா சார், அது முக்கியமா கீது சார், பெண்களுக்குன்னு சொல்லி அது முக்கியமா கீது. ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லா தின்றதுக்கு சாப்பாடு அதெல்லாம் ஆயிடுச்சு.
வெயில் காலம் வந்துச்சுனாக்கா தண்ணி குளிக்கிறது, அங்க ஓடுறது இங்க ஓடுறது, சுத்தமா இல்லை, கெளிஞ்சி இல்லை, பஸ்ல உக்காந்தா தூரம் போய் உக்காருன்னு சொல்றது, கொட்டாய் போடுவோம், மண்ணுல தூங்குவோம்.
கொட்டாய் மாதிரி போடுவோம்.
ரோடு மேல படுத்திருந்தோம், மழையில படுத்திருந்தோம், இடியில படுத்திருந்தோம். எல்லாத்தையும் சாதிச்சு ஒய்ந்தமா நினைக்கிறோம். உங்க உதவி எங்களுக்கு மீண்டும் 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 கேட்கிறோம் சார்.
ஹலோ கைஸ், நான் வந்து Marina பீச் வந்தேன். Marina பீச் வரும்போது புதுசாக ஒன்று சொன்னாங்க. புதுசாக வந்து இங்கே வந்து இரவு காப்புக்குன்னு சொல்லி புதுசாக வந்து திறந்திருக்குன்னாங்க. சரி, அதை போய் பார்த்துட்டு போகலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணி போகலான்னுக்காக வந்திருக்கேன். வாங்க போய் பார்ப்போம், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். Come on, let's go. உள்ளே வந்து பார்த்தோம். பார்க்கும் போதே வந்து எல்லா டியூப்லைட்டும் போட்டு பளிச்சின்னு இருக்கு. மொத்தம் நாங்கள் 24 ஃபேன்ஸ் கிட்டே இருக்கு. இங்கே வந்து 80ல இருந்து சராசரியா அதிகபட்சம் 90 பேர் வரையும் தங்கலாம். என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கொஞ்சம் வந்து பார்க்க போறோம் வாங்க. பாருங்க, பில்லோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பெட்ஷீட்டு, இது வந்து பெட்டு பாய் மாதிரியே இருக்கும். ஆனால் டைப் வந்து பெட்டு தான் இது. அதுக்கப்புறம் அவங்க திங்ஸ் வைக்கிறதுக்கு ரேக் கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், இது வந்து அவங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து இது லஞ்ச் பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. கைஸ் இங்க பாருங்க, காத்து வந்து இது வந்து பிஜி ஹாஸ்டல்ல இருக்கும் பாத்தீங்களா, எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. சூப்பரா இருக்கு நல்லா. கண்டிப்பா ஒரு ஆள் தாராளமா இதுல படுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிரர் கொடுத்துருக்காங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கு, லைட்லாம் போட்டு சூப்பரா இருக்குங்க. மொத்தமாவே பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கு எல்லாமே. இப்ப அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கு உங்களுக்கு? நீங்க வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் பேர் சொல்லணும், அப்புறமா இங்க நடந்து வந்த சிமெண்ட் அலகிது, ரொம்ப கெமிக்கல் சொல்லுவாங்க, டாக்டர் வந்தாங்க, செக்கப் பண்ணாங்க, எல்லாம் சுத்தமாக்கிதுன்னு சொன்னாங்க. உள்ள பாத்ரூம்ல போய் கை காலெல்லாம் கழுவிட்டு இங்க உள்ள வந்து பெருக்கிட்டு எல்லாம் நீட்டா சுத்தமா வச்சுக்கினி உன்னை தட்டி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இங்க போறாங்க, சாப்பாடு சாப்பிட்டுட்டு உன்னை தடி பாய் போட்டி தூங்குன்னு சொன்னாங்க.
கரெக்டா வந்து உணவெல்லாம் வந்துருதுங்களா? ஃபுட் எல்லாம் கரெக்டா டைமுக்குலாம் வந்துருங்க?
கரெக்டா வந்துடும். 12 மணிக்கு காலையில, 7 மணிக்கு, ராத்திரி சீக்கிரமாவே வந்துடும். நாங்க ரொம்ப சந்தோஷம்.
குழந்தைங்க கூட இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு?
குழந்தைல்லாம் விளாடுறாங்க, நல்லா இது குழந்தைலாம் விளாட்றது பார்க்கறது இவ்வளோ நீட்டா சுத்தமா நல்லா இருக்குது சார்.
இது உள்ள வரும்போது கால்லாம் கழுவிட்டு வரணும் கட்டாயம் கண்டிப்பா.
ஆமா சார். இங்க வந்து கெமிக்கலா ஏதோ ஏதோ பாதிப்பு வந்துருன்னு சொல்றாங்க. நம்மளுக்கு நல்லா பாட்டிக்கிறாங்க சார். இங்க வந்து கால் கையெல்லாம் கழுவிட்டு தான் உள்ள வரணும், அப்புறமா வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம நல்லதுக்காக தான் அவங்க சொல்றாங்க.
இது கிளீனிங் வந்து நீங்க பண்றீங்களா இல்ல தனியா ஆளுங்க?
இல்ல நான் தனியா ஆள் கூட வச்சு பண்றாங்க, நாங்களும் பெருக்குறோம், ரெண்டுமே இருக்குது சார்.
ஒவ்வொரு ரேக் பக்கத்துலயும் பாத்தீங்கன்னா 3 சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க யூஸ் பண்றது கம்ஃபர்டா ஏற்ற மாதிரி. ப்ரோ, இப்போ நீங்க தான் வந்து நான் பார்த்த வரையும் அட்டண்டன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட ரோல்ஸ் இங்க என்ன என்ன மாதிரி பண்ணுவீங்க? இன்னும் நோட் பார்க்கறது மட்டும் இல்லாம வேற என்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணுவீங்க?
என் பேர் வந்து கௌதம். நான் வந்து இங்கே சூப்பர்வைசராக இருக்கேன், இன்சார்ஜு. இங்கே வர மக்களை வந்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு அவங்க உள்ளே வரும்போது பேர் கேட்டு அட்டண்டன்ஸ் எடுத்து அவங்கள ஒருத்த ஒருத்தவங்களா அனுப்பிடுவோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்க வாஷ் பண்ணிட்டு தான், கை வாஷ் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் அவங்க தூங்குற வரைக்கும் அவங்கள பார்த்துன்னு இருப்போம், எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கின்னு. அதுக்கப்புறம் தூங்குனதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சு விட்ருவோம்.
இப்போ வந்து புதுசா ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க என்னெல்லாம் செக் பண்ணுவீங்க? இந்த ப்ரூஃப்லாம் வாங்குவீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கா?
அவங்க புதுசாக வராங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு என்ன மாவட்டம், அவங்க ஆதார் கார்டு கேட்டு அவங்க வயசு பார்த்துட்டு அவங்க பேரை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியாக வந்துக்கிறாங்களா இல்லை தனியாக வந்துக்கிறாங்களா அதை பற்றி டீட்டெயில் கேட்டு அவங்க ஃபேமிலியாக வந்துடுறாங்கன்னா அவங்க ஃபேமிலி நம்பர் கூட சேர்த்துருவோம். அவங்க இப்போ வேலூர் மாவட்டத்துலேருந்து வந்துடுறாங்கன்னா வேலூர் மாவட்டம் ஆளு கூட சேர்த்து அவங்க ஃபேமிலியில் 4 பேர் வந்துடுறாங்கன்னா அவர் ஒருத்தர் எட்டாக போட்டு அவங்க 4 பேரையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துருவோம். அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே கொடுத்துருவோம். கிட்டு, பெட்ஷீட்டு, தலைகாணி எல்லாமே. இப்போ இதுமாரி காலி ஆயிடுச்சு அது மாதிரினா வாங்கி அங்கே வச்சுருந்து அவங்க கேட்குறத கொடுப்போம்.
பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்குங்களா? எப்படி அப்படி
இல்லை இல்லை, அப்படியே தான், ஃப்ரீ தான். அவங்களுக்கு ஃப்ரீ தான், எல்லாமே ஃப்ரீ தான். சாப்பாடுலேருந்து எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீ தான். அவங்க என்ன தெரியுமா, நீட்டாக வச்சுக்கணும் இடத்த, அவங்க இடத்த அவங்க நீட்டாக வச்சுக்கணும். அதுதான் வேறு எதுவும்.
அதாவது வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசு இரவு காப்பகத்துல வந்து 3 வேளையுமே வந்து அம்மா உணவகத்துல இருந்து உணவு வருது. ஆனா ஒரு சில பேர் வந்து விருப்பம் இல்லாட்டியுமே வந்து வெளியே இருந்து வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், இல்ல வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதா இருக்கட்டும், அதுவுமே இங்க பயன்பாட்டுல இருக்கு.
எங்க நரி குறவருக்கு எங்கேயோ வெளியே இருக்கிறது, இங்க வந்து இவ்வளவு வசதி பண்ணாங்க. அதுக்கே போடி கும்பண்டு கை பிடிச்சி கும்படணும். பீச்சில் மழை பெஞ்சா தேரா போட்டிக்குவோம், டென்ட் கட்டிக்குவோம். ரொம்ப மழை வந்தா காத்து மழையில ரொம்ப நிமிஷம் ரொம்ப நிமிஷப்பட்டோம். இப்போ ஐயா தர்மத்துல நல்ல வீடு வந்துருச்சு, வாசல் வந்துருச்சு, சோறு வந்துருச்சு, நல்ல தின்றதுக்கு சாப்பாடு அதெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ நல்ல தட்டு எல்லாம் சோப்பு ஷாம்பு எல்லாம் கொடுத்தாங்க, தட்டு கொடுத்தாங்க, பாய கொடுத்தாங்க, தலைக்காணி கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க. அங்கே இருந்தா சாயங்காலம் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் காத்து வந்திருந்தா ரொம்ப பயம் எடுத்திருக்கும். இந்த மழை வந்துட்டா எங்க போகணும், எங்க இருக்கணும், எங்க ஓடணும் அப்படி மனசுல இருந்துச்சு. இப்ப அந்த கவலை எல்லாம் போயிடுச்சு.
இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக்கிறோம்.
ஒரு துணிமணி கதி இல்லை, ஒரு சாப்பாடு சொல்லும் இல்லை. இழந்தா ரோடு, உக்காந்தா ரோடு, வர்றவங்க போறவங்க தொடுத்துக்கொண்டே இருந்தாங்க சார். பின்னால இந்த குருவிக்கார கும்பலுக்கு எப்படி இந்த நரிக்குறவர் ஜாதிக்கு எப்படி சேர்த்தணும்னு நினைச்சாங்க. ஆனா 55 வருஷமா இந்த ஊர்ல என் அப்பாவோட தாத்தாவோட தலைமுறையோட இருந்து இந்த ஊர்ல வாழ்ந்தோம் சார். எங்க ஊர்ல வந்து வில்லேஜ், ஒரு தண்ணிக்கு வசதி இல்லை, ஒரு சாப்பாடு வசதி இல்லை. இந்த பொண்ணுங்க பிள்ளைங்க குட்டிங்களுக்கெல்லாம் ஸ்கூல்ல போட்டோம். ஒரு மாசத்துக்கு ஒரு முறை போய் பிள்ளைங்களுக்கு வசதி பண்றது. அதெல்லாம் பண்ண முடியல. பசங்க அப்பப்போ கூப்பிட்டு வந்துடும் இந்த ஏரியாவுக்கு. இந்த ஏரியா சின்ன சின்ன பசங்க இருந்துச்சு, ஸ்கூல்ல படிச்சுக்கொண்டு இருந்துச்சு. ஒரு பொண்ணுக்கு பார்த்தா 13 வயசு, இன்னொரு பொண்ணுக்கு பார்த்தா 25 வயசு, அப்படி ஆகி போச்சு. அது மாதிரி வயசுல பொண்ணுக்கு எடுத்து வந்து எங்க ரோட்ல படுக்க முடியுமா? முடியல சார். பீச்சில் எங்க மனசுக்கு ரொம்ப பயம். எங்க மனசுக்கு ஏதோ ஆகிப்போடுன்னு சொல்லி தப்பா இருந்துச்சு. அதுக்கு பதிலாக எங்களுக்கு மு.க. ஸ்டாலின் அழகா கெஸ்ட் ஹவுஸ் கட்டி கொடுக்கிறோம்.
முக்கியமா வந்து மழை காலங்கள் வெயில் காலங்கள் வந்து என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சு அவங்களுக்கு அங்க இருக்கும்போது?
நிறைய பாதிப்பு ஏற்பட்டுச்சு சார். குழந்தைங்க
தார்பை போடுறப்போம். மழை பெஞ்சா தார்பைக்கு இது கொம்பு ரெண்டு பக்கம் ரெண்டு கொம்பு நட்டு இந்த கொட்டாய் மாதிரி பண்ணிக்குவோம். மழை பெஞ்சிச்சு
குடிநீருக்குலாம் எப்படி நாங்க எனக்கு
அது விலைக்கு தான் சார் வாங்கி குடிப்போம். விலைக்கு தான்
1 ரூபா தண்ணி பாட்டில்.
தண்ணிக்கு விலைக்கு வாங்கி குடிப்போம்.
ஒரு கேன் வாங்கினா
அப்புறமா கொட்டை போடணுன்னாக்கா சாப்பிடாம ரெண்டு குச்சி அப்படியே எட்டி கொட்டை போடுவோம்.
கொட்டாய் மாதிரி போடுவோம்.
ம்
மண்ணுல தூங்குவோம்.
24 மணி நேரம் தண்ணி மழை பெஞ்சு.
ம்
சில பேர் மண்ணுல தூங்குவாங்க, டேரா இல்லாம ஈரத்துல.
நிறையா அலர்ஜிங்க பசங்களுக்கு நிறைய அரிப்பு விதமான நோய்ங்க, சொருங்கு அது மாதிரி நிறையா ஏற்பட்டுச்சு.
ம்
எனக்கா அதுலேயே 1க்கு 2க்கு போகிறவங்க நிறையா பேர் பீச்சில் வந்து அப்போ கண்ட்ரோல் கிடையாது.
ம்
1க்கு 2க்கு போகிறவங்க அதே இடத்துல நாங்கள் பாயை போட்டு படிப்போம். அந்த நோவுனால குழந்தைங்களுக்கு அலர்ஜி ஏற்படும், சொருங்கு ஏற்படும், நிறையா வந்து நோய்கள் வந்துச்சு குழந்தைங்களுக்கு.
ம்
படுத்தமா எழுந்தமான்னு கனவு மாதிரி நெஞ்சிருக்குது. ஆனால் இங்கே கொடுத்தது சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
யாரும் வந்து தொந்தரவு பண்ண முடியாது, யாரும் உள்ள நுழைய முடியாது.
ம்
எந்த பொருள் ஒரு
நெஞ்ச பாக்கல
ம்
ஊசி போட்டா கூட அந்த
இந்த ரூம் தருவாங்கன்னு நினைச்சா பாக்கல நாங்க.
ம் ம் ம்.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை
மு.க. ஸ்டாலினோட ஃபுல்லாக கட்டி கொடுத்துக்கிறாங்க அழகா. கேனோட தைலஸோட சகால் சாமானோட பண்ணி கொடுங்க. சோப்பு சாப்பு டவுலு துணி மணி அஞ்சு இல்லாத பாத்திரத்தை எடுத்து கொடுத்துக்கிறாங்க சார். பத்தி கொடுத்தாங்க, நல்ல வசதியாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஊரில் குடும்பம் ஜாஸ்தி, நிறையா பேர் வந்துட்டோம் சார். ஒருத்தருக்கு இடம் இருக்குது, ஒருத்தருக்கு சட்டியாக வருது. ஹால் பெருசு கொடுத்துருந்தா இன்னும் ரொம்ப வசதியாக இருந்திருக்கும். இந்த கொஞ்சம் ஹாலில் வந்து 30 பேர் படுக்கிற ஹாலில் வந்து 50 பேர் படுக்க முடியாது சார்.
இங்க பீச்லனாக்கா துரத்துவாங்க, அடிப்பாங்க, ரொம்ப சண்டை, சாடி, மழை, வெயில், அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம். இங்க வந்து நல்லா இருக்குது சார், சுதந்திரமா
சுதந்திரமா இருக்கு பாருங்க.
இங்க என்னென்ன விஷயங்கள்லாம் வசதிகள்லாம் இருக்கு?
இருக்குது. வசி தண்ணி குளிக்கிறதுக்கு Bathroom எல்லாம் கீது. Bathroom முக்கியமா நாங்கள் கஷ்டப்பட்டு நின்றோம். வெயில் காலம் வந்துச்சுனாக்கா தண்ணி குளிக்கிறது அங்க ஓடுறது இங்க ஓடுறது, சுத்தமா இல்லை, கெளிஞ்சி இல்லை. பஸ்ஸில் உக்காந்தா தூரம் போய் உக்காருன்னு சொல்றது. ஆனா இங்க Bathroom குடுத்துட்டாங்க, தினமா குளிப்போம், தினமா சுத்தமாக்கிறோம் சார்.
ஓகே, நீங்க ஒன்று கவனிச்சிங்களா? அங்கே சானிட்டரி நாப்கின் பேட் தனியாக வந்து இப்போ இது பண்றாங்க.
ஆமா சார், அது முக்கியமாக்கிது சார், பெண்களுக்குன்னு சொல்லி அது முக்கியமாக்கிது. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, உள்ள பார்த்துட்டு அப்படியே பேக் சைடு வந்தோம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் ரெஸ்ட் ரூம் இருக்கு. அதையும் அப்படியே உங்களுக்கு நான் கவர் பண்ணி காமிக்கிறேன் வாங்க. நல்லா இருக்குல்ல லைட் செட்டப்பு, உள்ள நீட்டாவே இருக்கு, சூப்பரா இருக்கு. அதுக்குன்னு தனியா வந்து ஆள் வச்சிருக்காங்க, கிளீன் பண்றதுக்கும் சரி செக்யூரிட்டிக்கும் சரி எல்லாமே ப்ராப்பரா இங்க மெயின்டைன் பண்றாங்க. இதுதான் ஜென்ஸ் டாய்லெட். பின்னாடி பார்த்தது வந்து அதுக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா லேடிஸ் டாய்லெட் இருக்கு. ஸோ இங்க எப்படின்னா 2 டாய்லெட் இருக்கு, ஒரு பாத்ரூம் இருக்குங்க. பப்ளிக் டாய்லெட்லாம் போனா வந்து ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் இருக்காது. இங்க அதுக்கான ஒரு பர்சன் வச்சு கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க. ரொம்பவே பக்காவா நீட்டா கிளீனா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. ஷவர்லாம் வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. ஏன்னா வந்து பாத்ரூம்ல வந்து ஒரு காமன் பாத்ரூம்ல வந்து ஷவர் வச்சிருப்பாங்க கேட்டீங்கன்னா எங்கேயுமே பார்த்ததில்ல. ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கு, சூப்பரா கட்டிட்டு இருக்காங்க. உள்ள பார்த்ததும் சரி, இங்க ரெஸ்ட் ரூம் வந்து நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல, உண்மையை சொல்லணும்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தாங்க வந்தேன். கண்டிப்பா ரெஸ்ட் ரூம் வந்து சுமாராக தான் இருக்குன்னு வந்தேன். பட் என்னோட அதை ப்ரோக் பண்ற மாதிரி தான் இங்க எல்லாமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. உண்மையை சொல்ல போனா நான் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு சுமாரா ஆவரேஜா இருக்குன்னு தான் நினைச்சு வந்தேன். பட் அதை உடைக்கிற மாதிரி தான் இந்த இது பார்த்தது எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா வந்து வாஷ்ரூம் வந்து எப்படி இருக்குன்னா மிரர்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தனியா வந்து டூத் பேஸ்ட் வைக்கிறதா இருக்கட்டும், ஹேண்ட் வாஷ்லாம் நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஹேண்ட் வாஷ்லாம் வச்சிருக்காங்க. அப்புறமா ஷவர் இருக்கு. வாஷ்ரூம் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பப்ளிக்ல போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் மைண்ட் செட்ல வந்தேன். பட் அது எதுவுமே இல்லாம இங்க சூப்பரா ஃபேண்டாஸ்டிக்கா கட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கிறதுனா வந்து ஷவர் வச்சிருக்கிறதும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஹேண்ட் வாஷ் வச்சிருக்காங்க. கூடவே வந்து ப்ரஷ் வைக்கிறதுக்கு, சோப் வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு, ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கு. அவுட் ஆஃப் 10க்கு நான் 10 கொடுப்பாங்க. ஃபேண்டாஸ்டிக். உள்ள போய் பார்த்தோம். உள்ள போய் பார்த்தோம். அங்க பாத்தீங்கன்னா வந்து 2 டாய்லெட் ஒரு பாத்ரூம் இருக்கு. அது 80 பேருக்கு சஃபிஷியண்டா இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. அதனால வந்து இன்னுமே அதோட பணிகள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. புதுசா இங்க டாய்லெட்டும் வாஷ்ரூமும் வந்து கட்டிட்டு இருக்க, பாத்ரூமும் கட்டிட்டே இருக்காங்க. அதை நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு நைட் வந்து நான் இன்னைக்கு தான் படுக்க போறேன். அதை ஓப்பன் பண்ணிருக்க கிட்டுக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து படுத்துட்டாங்க. ஒரு சில பேர் வந்து இன்னும் தூங்கல, பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தூக்கம் வந்து நான் தூங்க போறேன். நாளை காலையில எந்திரிச்சு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண போறேன். இங்க என்ன மாதிரி இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா ஷேர் பண்றேன். மார்னிங் பார்ப்போம். Bye bye.
Hi guys, good morning. எந்திரிச்சு என் ஸ்பெக்ஸ் போட்டு இப்போ நான் வெளியே வந்து இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். நைட்டு தூங்குறதுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி மேலே தான் எல்லாருமே வந்து தூங்க ஆரம்பித்தாங்க. மணி இப்போ வந்து ஒரு 6:45 கிட்டே இருக்கும். இப்போ தான் ஒன் பை ஒன்னாக எந்திரிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லோரும் எந்திரிக்க வந்து ஒரு 7:30 மணி கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு ரெடி ஆகி கிளம்பி வந்து இங்கே எல்லாருமே எங்கே வேலை பார்க்குறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்கன்னா மெரினா பீச்சில் தான் வியாபாரம் பண்ணுறாங்க. ஒரு 9-10 மணிக்கு மேலே போயிட்டு மறுபடியும் ஈவினிங் வந்து ஒரு 6:30 7 அதுலேருந்து எல்லாருமே மறுபடியும் இங்கே வர ஆரம்பிப்பாங்க. இதுதான் அவங்க டெய்லி ரொட்டீனாக இருக்கும் கைஸ். ஆனால் வெளியே வந்து பார்த்தா நம்ம Chennai யில் வந்து கொஞ்சம் ஒரு வீக்காகவே பயங்கரமாக பனி பெய்யுதுன்னு சொல்லலாம்.
நல்லா இருக்கு, கிளைமேட் பார்க்கலாம் இருக்கு. ஏன்னா இதில் இது என்ன ஒரு விஷயம்னா வந்து பீச் பக்கத்துலேயே இருக்கனால அந்த வியூ நல்லா இருக்கு, அந்த கிளைமேட்டும் சரி, இந்த இடமே வந்து சூப்பராக இருக்கு. நேராக வந்து அந்த பீச்சு காற்று அப்படியே இங்கே அடிக்குது. கைஸ், இப்போ காலையில் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7:15 இருக்கும். இப்போ தான் வந்து எல்லாருமே எந்திரிச்சிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து 70-80 பேர்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு வந்து காமன் Bathroom டாய்லெட் இல்லாமல் செப்பரேட்டாக மென்ஸுக்கு தனியாக உமன்ஸ் தனியாக வந்து கச்சிதமாக கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே அவங்க போயிட்டு வரதை நீங்கள் பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள் வந்து நிறையா இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு குழந்தைங்களே ஒரு 20 பேர்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மினி பார்க் செட்டப்புமே நம்ம கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. கைஸ், நேற்று ஈவினிங் வந்தோம். வந்துட்டு நிறைய பேர்கிட்ட அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க கருத்து கணிப்பெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பையன் வந்து சொன்னார், நீங்கள் தங்குவீங்களான்னு கேட்டார். நான் நைட்டு தங்கிட்டு காலையில் எந்திரிச்சு இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்குங்க. ஏன் எமோஷ்னலாக இருக்குன்னா வந்து அவங்க சொல்லும் போது வந்து மெரினா பீச்சில் வந்து டென்ட் போட்டு தங்கினாங்க. அது மழை காலத்துலேயும் சரி, முக்கியமாக பாதுகாப்புக்கு வந்து அவங்க ரொம்பவே சில விஷயங்கள்லாம் அஃபெக்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து கவர்மெண்ட் முக்கியமான வந்து நம்ம சிஎம் ஸ்டாலின் சாருக்கு வந்து நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா உண்ண உணவு, உடுத்த உடை, தங்குறதுக்கு இடம், இது மூணு ரொம்ப அடிப்படையான தேவைகள். இதை முதல்ல ஒரு கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணதை வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். முக்கியமா அவங்க ஒரு விஷயம் சொன்னது வந்து, நாங்க பேச்சுலரா இருந்தா பரவாயில்ல, நாங்க ஃபேமிலியா இருக்கும் போது வந்து லேடிஸ்க்கு வந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா, அந்த சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி வந்து எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்ததுக்கு வந்து நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லின்னு சொல்லி நிறையா எமோஷனலாக பேசியிருக்காங்க. Thank you to our Tamil Nadu government. நன்றி.